ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி டே டுவெண்ட்டி சிக்ஸ், இருபத்தி ஆறாவது நாள். இன்னும் குட்டி போடல ஆடு. இன்றைக்கு அதோட உடலமைப்பு எப்படி இருக்குது, என்னென்ன மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை கட்டிருக்க இடத்துக்கு போகலாம். இங்கே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது கோலம் எதுவும் வந்த மாதிரி தெரியல. இன்றைக்கு வர்ற மாதிரியும் எனக்கு எதுவும் அறிகுறி இல்லை. ஏன்னா காம்பில் வந்து சுத்தமாக அந்த முடி கொஞ்சம் கூட இறங்கலை. ஆனால் மடி வந்து அதோட ஷேப்லேருந்து கொஞ்சமாக இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு இருக்கிறத என்னால் கவனிக்க முடியுது. இது ஒரு சேஞ்சு. உறுப்பு பகுதியும் கொஞ்சம் பக்குவம் அடைஞ்சிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த இதில் வீடியோவில் நல்லா கிளியராக தெரியும் நினைக்கிறேன். அதோட அடி அடி வயிற்று பகுதியில் பாருங்கள், அந்த முடியெல்லாம் சிலிப்பிட்டு இருக்குல்ல, நல்லா அதோட குட்டி வந்து கீழே மடி மையத்தில் இறங்கிட்டே இருக்குது. இதுவும் ஒரு ஒரு நல்ல ஒரு முக்கியமான சிம்பலுங்க. கீழே அடிவயிறு இறங்க இறங்க வந்து நாள் நெருங்கிட்டு இருக்குங்கிறது அர்த்தம். அதை வச்சும் கணிக்கலாம். அதனால தான் இன்றைக்கா நாளைக்கா இன்றைக்கா நாளைக்காங்கிறத அடி வயிறு சீக்கிரமாக இறங்கிட்டே இருக்கிறனால தான் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் காம்பில் வந்து கொஞ்சம் கூட முடி கொட்டின மாதிரியே தெரில எனக்கு. ஆனால் கொஞ்சம் பெரும் பெரும் முடியாக இருந்தது பாருங்கள், அதெல்லாம் கொட்டிருச்சு. ஆனால் குட்டி குட்டி முடி வந்து நிறைய இருக்குது. ஒரு வேளை சில ஆடுகளுக்கு இப்படியே தான் இருக்குமா, ஆடு குட்டி குடி குடிக்க தான் அது கொட்டுமா, இல்லை அது முதல் நாள் தான் கொட்டுமா, அந்த மாதிரி சின்ன சின்ன முடியலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம இதை இதை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். இது குட்டி போடுற போது எப்படி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குற போது தான் கணிக்க முடியும். எனக்கும் அதில் பெருசாக அனுபவம் இல்லை. ஆனால் முடி கொட்டுங்கிறத பார்த்துருக்கேன். ப்ளஸ் வந்து ஆனால் இந்த மாதிரி குட்டி முடியெலாம் கூட இருக்குமா அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் இருக்குமாங்க தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான சேஞ்ச் பாருங்கள். இப்போ குமி முதன் தெரியுது. இந்த இந்த காம்பு பகுதிக்கு மேலே வந்து இருக்கிற இடம் வந்து நல்லா முடி கொட்டி அதோட அடி வயிற்றுலேருந்து தனிச்சு வந்திருக்குது. அது முன்ன வந்து அது வந்து நல்லா அடி வயிற்றோட ஒட்டி தான் இருந்தது தான் பார்த்துருக்கேன். இப்போ அந்த இந்த காம்புக்கு மேலே இருக்கிற அந்த ரவுண்டாக இருக்கிற இந்த பகுதி இருக்குது பாருங்கள், அது நல்லா அடி வயிற்றுலேருந்து பிரிஞ்சிருச்சு. இந்த சேஞ்ச் நான் இன்றைக்கி தான் கவனிக்கிறேன். பாருங்கள். ஓகே, வயிறு வந்து கொஞ்சம் ஆனால் பெருசாகிட்டே இருக்குங்க. ஆனால் தலைச்சங்குட்டி யூஸ்வலாக ஒன்று தான் போடும்பாங்க. இது வால் பகுதியிலையும் இன்றைக்கி குனிஞ்சிருக்கிறதுனால அந்த குழி மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் பெருசாக குழி உழலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது தலைச்சங்குட்டி தான் இது போடுது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுது. வயசாகிட்டா கூட தலைச்சங்குட்டி இப்போ தான் போடுது. இது வயிற்றை வச்சு ஒன்று போடுமா இல்லை ரெண்டு போடுமான்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு ஒன்று போட்டாவே போதும். ஏன்னா அதுக்கிட்ட பால் கம்மியாக தான் இருக்கும்னு தோணுது எனக்கு. அதனால் ஒன்று போட்டாவே போதும் தான் என்னோடய எண்ணம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது எத்தனை போடணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கு ஸ்டேட்டஸ். இன்றைக்கு டே டுவெண்ட்டி சிக்ஸ். இன்றைக்கும் போடல. அதே மாதிரி நைட்டு போடாது. ஏன்னா இப்போ இருக்கிற உடல்நிலையை வச்சு பார்க்கும்போது நைட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். அதோட ஸ்டே அதோட உடல்நிலை அமைப்பு எப்படி இருக்குது, நாளைக்கு போடுதா போடலையாங்கிறத சொல்லுவோம். நானும் உங்களை போலவே ஆர்வமாக இருக்கேன். ஒவ்வொரு நாளும் இது என்றைக்கு போகணும் என்றைக்கு போகணுன்னு பார்க்குறதுக்கு. அதோட உடலமைப்பில் மாற்றம் அடைக்கிறதுன்னு தொடர்ந்து கவனிச்சுட்டே வரேன். மறுபடியும் சந்திப்போம் நாளைக்கு. அது வரைக்கும் நினச்சிருங்க. பை.